வணக்கம். நம்ம இப்போது வெளிப்புறத்து என்ஜினில் உள்ள பராமரிப்பு பணிகளில் முதல்ல இந்த ஃபில்டரில் என்னெல்லாம் மாற்றணும், எந்தெந்த லிட்டர் டீசலில் என்ன ஃபில்டரை மாற்றணும் அப்படின்றது தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டீசல் ஃபில்டர், அதுக்கப்புறம் பிரைமரி ஃபில்டர், அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது Oil Filter. இதெல்லாம் எந்தெந்த நேரத்தில் மாற்றணும், எவ்வளோ டீசல். இப்போ நூறு லிட்டர் டீசல் ஓடுனுச்சு அப்படின்னா டீசல் ஃபில்டர் மாற்றுங்க. அதே முந்நூறு லிட்டர் டீசல் போச்சுன்னா பிரைமரி ஃபில்டர் மாற்றணும். அதே அறநூறு லிட்டர் டீசல் போச்சுன்னா ஆயில் ஃபில்டர் மாற்றணும். இதுதான் நம்ம இன்றைக்கி பேச போகிறது. ஸோ அடுத்தது முந்நூறு லிட்டர் டீசல் ஓடுனுச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், அப்போ எதெல்லாம் மாற்றணும் அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இதில் பிரைமரி ஃபில்டர் இந்த லிஃப்ட் பம்ப் இருக்கு இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு லிஃப்ட் பம்ப் இருக்கும். அந்த லிஃப்ட் பம்பை அதில் சர்வீஸ் பண்ணிடணும். இதுதான் லிஃப்ட் பம்பு. இந்த லிஃப்ட் பம்பு எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, என்ஜினில் ஏதாவது Air Lock ஆகிடுச்சு அப்படின்னா இந்த லிஃப்ட் பம்பை தான் பம்ப் பண்ணி என்ன பண்ணுவாங்க, டீசலை வெளியே எடுப்பாங்க. ஸோ இதுக்குள்ளே ஒரு டயஃப்ராம்னு சொல்லுவாங்க. ஏரை உள்ளே போணுச்சுன்னா ஒரு சின்ன காற்று போன பஞ்சு மாதிரி இருக்கும், அதை மாற்றணும். அப்படி இல்லைன்னா இந்த பிரைமரி ஃபில்டர் இருக்கு இல்லையா, இந்த டப்பா ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா வரும், இதை நீங்கள் மாற்றிடுங்க. ஸோ இதுதான் முந்நூறு லிட்டர் டீசல் ஓடும் போது நம்ம மாற்றக்கூடியது.